Dinamalar நாளிதழின் பட்டம் மாணவர் பதிப்பு நடத்திய வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடந்தது. தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவன இயக்குநர் வே. இறையன்பு பேசுகையில், மாணவர் நலனுக்காக தினமலர் நாளிதழ் தொடர் முயற்சிகளை எடுத்து வருவதற்கு பாராட்டு தெரிவித்தார். இன்றைய மாணவர்கள் ஆங்கிலத்தில் சரளமாக படிக்கவும் பேசவும் எழுதவும் செய்கின்றனர். தமிழில் படிக்கவும் தமிழில் கிரகித்துக் கொள்ளவும் ஒரு வாய்ப்பை பட்டம் மூலம் மாணவர்களுக்கு தினமலர் வழங்கியிருக்கிறது என்றார். வாழ்க்கை என்பது ஒரு போட்டியோடு முடிந்துவிடுவது அல்ல. உங்களது வாழ்க்கையில் எத்தனை பயனுள்ள காரியங்களை செய்திருக்கிறீர்கள் என்பதை வைத்துதான் உங்களது வெற்றி தோல்வி நிர்ணயிக்கப்படுகிறதே தவிர பதக்கங்களோ பரிசுகளோ தீர்மானிப்பதில்லை என்றும் இறையன்பு கூறினார்.
Dinamalar நாளிதழ் மாணவர்களுடைய நலனுக்காக தொடர்ந்து பல முயற்சிகளை எடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு நாளிதழ். மாணவர்கள் எவ்வாறு தேர்வுகளுக்கெல்லாம் தயாரிக்க வேண்டும் என்பதை மாவட்டந்தோறும் சென்று நிகழ்ச்சிகளாக நடத்தி அவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்று பட்டம் என்கின்ற அந்த இணைப்பு இதழின் மூலமாக பொது அறிவு தகவல்களை மாணவர்களுக்கு வழங்கி அவர்கள் பொது அறிவிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக அவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு வினாடி வினா நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி அதிலே விருது வழங்குவதற்காக இருபத்தி மூணாயிரம் மாணவர்களை தேர்ந்தெடுத்து இறுதிச் சுற்று என் கண் முன்னால் நடந்தது. அதை நான் பார்த்தேன். பல மாணவர்கள் தங்களுடைய பாடத்திட்டத்தோடு நிறுத்திவிடாமல் பல்வேறு நூல்களையும் தகவல்களையும் செய்தித்தாள்களையும் படித்து உடனுக்குடன் அந்த வினாக்களுக்கு விடையளித்தது மிகவும் சிறப்பாக இருந்தது. சில நேரங்களில் மாணவர்கள் பதிலளிக்க முடியாத போது அரங்கத்திலே இருந்த பார்வையாளர்கள் போட்டி போட்டுக்கொண்டு பதிலளித்ததும் சிறப்பாக இருந்தது. நான் இந்த வினாடி வினா நிகழ்ச்சியை உன்னிப்பாக கவனித்த போது ஒன்று புலப்பட்டது. அவர்கள் கணினியை குறித்தோ கைபேசி குறித்தோ வருகிற எல்லா வினாக்களுக்கும் மிகவும் சிறப்பாக விடையளித்தார்கள். ஆனால் நம்முடைய நாட்டின் இதிகாசமான இராமாயணத்திலிருந்து நம்முடைய திருவிளையாடலிருந்து ஒரு கேள்வியை கேட்கிற போது அவர்களுக்கு சில தயக்கம் ஏற்பட்டது. காரணம் என்னவென்றால், வெளி கிரகத்திலே என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிற நாம் அண்டை வீட்டிலே என்ன நடக்கிறது என்பதை தெரியாமல் இருக்கிறோம் என்பதுதான் இதிலிருந்து நான் தெரிந்து கொண்ட பாடம். எனவே நம் மண் சார்ந்த மரபுகளையும் அவர்கள் படிக்க வேண்டும், கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். இந்த நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான சாதனையை தினமலர் நாளிதழ் புரிந்திருக்கிறது என்று நான் கருதுகிறேன். பெரும்பாலான மாணவர்கள் மாநகரத்திலே இருப்பவர்கள் ஆங்கிலத்தில் சரளமாக படிக்கவும் பேசவும் கற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் தமிழில் எழுதவும் பேசவும் அவர்கள் தயக்கத்தை காட்டுகிறார்கள். அவற்றை ஒருங்கிணைக்கும் முகத்தான் இந்த முயற்சியை மேற்கொண்டு மாணவர்கள் தமிழிலே படிக்கவும் தமிழிலே கிரகித்து கொள்ளவும் ஒரு வாய்ப்பை இந்த நாளிதழ் வழங்கியிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
இது போல மேலும் பல செய்திகளோட அப்டேட்ஸுக்கு Dinamalar யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிங் அப்படின்னு ப்ரெஸ் பண்ணிட்டு Facebook, Twitter, Instagram போன்ற சமூக வலைதளங்களையும் எங்களை ஃபாலோ பண்ணுங்க.